வீட்டில் இருக்கிற துர்நாற்றத்தை, வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்தியை நாம் நீக்கிற ஒரு விளக்கு தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, வீட்டில் துர்நாற்றம் இருக்குது அப்படின்னா, ஏதோ ஒரு எதிர்மறை சக்திகளோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் துர்நாற்றங்கள் வரும். துர்நாற்றங்கள்ங்கிறது எதிர்மறை சக்திகளை அந்த இடத்துல அதிகமாக வசதியாக சம்மணங்கால் போட்டு உட்கார்றதுக்கு வசதியாக அந்த துர்நாற்றங்கள். சரி, இதை எப்படி நம்ம வீட்டில இருந்தே நாம அதை சரி பண்ண முடியும்? நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு ஒரு சாங்கியம்தான், ஒரு வழிபாட்டு முறை தான் இன்னைக்கு நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல வீட்டில் இருக்கிற துர்நாற்றத்தை மாற்றணும். எதிர்மறை சக்திகளுக்கு நான் அப்புறம் வர்றேன். வீட்டில் இருக்கிற துர்நாற்றங்களை நாம மாற்றணும் அப்படின்னா, வீடை நம்ம எவ்வளவுதான் சுத்தமாக வச்சாலும் இன்னும் ஒரு சில இடங்கள்ல அந்த துர்நாற்றங்கள் வருது அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் ஒரு சில வீடுகள்ல இருந்துச்சு அப்படின்னா, ஆரஞ்சு பழம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆரஞ்சு பழத்தை பிழிஞ்சு அந்த ஆரஞ்சு பழத்துல இந்த பதிவுல இந்த படத்துல இருக்கிறது மாதிரி அந்த ஆரஞ்சு பழத்தை அந்த பாதியாக அதை வெட்டி அதை அதன் உள்ள இருக்கிறத எல்லாத்தையும் சுத்தம் செய்து அதுல எண்ணெய், தீப எண்ணெய் திரி இல்லை அப்படின்னா நெய் திரி போட்டு நாம விளக்கு போட்டோம் அப்படின்னா மூணு கிழமை தொடர்ந்து செவ்வாய் புதன் வியாழன் இல்லை அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் தொடர்ந்து நம்ம வீட்டில் போட்டோம் அப்படின்னா, விளக்கு போட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்க துர்நாற்றங்களை மாற்றி கொடுக்கும். நடந்ததுங்க, உண்மையா நிகழ்ந்தது. அதனால அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து சொல்ல ஆசைப்படுறேன். விளக்குனாலேவா அந்த விளக்கின் வெளிச்சம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெளிச்சம் வந்து எப்பேற்பட்ட ஒரு சில எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும் வல்லமை கொண்டது. அதுதான் அந்த எண்ணெயும் அந்த திரியும் அதுல வர்ற அந்த விளக்கோட மகிமை. சரிங்க, எதிர்ப்பு சக்தியை எப்படி நாம துரத்த முடியும்? எதிர்ப்பு சக்தியை வீட்டில இருந்து நாம எப்படி விளக்க முடியும் அப்படின்னா, இதே மாதிரி தான். அதாவது ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து எலுமிச்சை விளக்கு போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? துர்க்கை அம்மனுக்கு ஒரு கோலம் போட்டு அதுல ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த சாரால ஆஹ் அந்த இடத்தை சுத்தம் செய்து அது மேல ஒரு கோலம் போட்டு அதற்கு மேல அந்த எலுமிச்சங்களி அந்த கனியை உள்ள பிழிஞ்சு அதை புரட்டி அதுல எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் போடணும். தொடர்ந்து மூன்று நாட்கள் ஐந்து நாட்கள்ல ஏழு நாட்கள் நாம போட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் அந்த இடத்துல மாறும். சரிங்க, இது இல்லாம கால பைரவருக்கு விளக்கு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது பூசணியில பூசணியில ஒரு அளவான ஒரு பூசணி வாங்கி அதை சுத்தம் பண்ணி அந்த பூசணியில எண்ணெய், இழுப்பு எண்ணெய்னு கூட சொல்லுவாங்க, எல்லாம் நல்ல எண்ணெய். அந்த எண்ணெயை ஊற்றி நம்ம விளக்கு போடும்போது அந்த எல்லையில இருக்க அந்த எதிர்மறை சக்திகளை நீக்கி கொடுக்கறது மட்டுமல்லாம அந்த வீட்டில் இருக்கிற கால நேரங்களை மாற்றி அமைக்கும் வல்லமை அந்த பூசணி, அந்த விளக்குல போடுற அந்த சக்தி, அந்த வெளிச்சம் அதை பாதுகாக்கும். சரிங்க, இது இல்லாம ஊமத்தங்காயிலையும் விளக்கு போடுறவங்க உண்டு. ரொம்ப அதிகமா உக்கிரமா இருக்கு அப்படின்னா ஊமத்தங்காய் முள்ளு முள்ளா இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த ஊமத்தங்காய அந்த ஊமத்தங்காயை உள்ள இருக்கிறத சுத்தம் பண்ணி இதே மாதிரி அதுல ஒரு எண்ணெய் ஊற்றி அதுல விளக்கு போட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகள், உக்கிரமாக இருக்கிற பிரச்சனைகளை கூட அந்த ஊமத்தங்காயை சரி பண்ணும். இதே மாதிரி தேங்காயில விளக்கு போடுவாங்க. இது போன்று நம்முடைய முன்னோர்கள் நம்மை பாதுகாக்க நம்ம வீட்டில இருந்தே நாம இது இது போன்ற துர்நாற்றங்களை, எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கிற இது போன்ற வழிபாடுகள் தான் இந்த ஆரஞ்சு பழத்துல, எலுமிச்சம் பழத்துல, பூசணியில, தேங்காயில. சரிங்க, இது இல்லாம விளக்கு போடுற விளக்கு போடுற விளக்கு எதிர்மறை சக்தியையும் இதுல இருந்து விலக்கி கொடுக்கணும், துர்நாற்றங்கள்ல இருந்து விலக்கி கொடுக்கணும். அதே சமயம் நாம வணங்குற தெய்வத்துக்கு ஒரு பசி ஆற்றணும், படையலா இருக்கணும் அப்படின்னா மா விளக்கு இருக்கு பாருங்க. இடிச்ச பச்சரிசியில அந்த மா விளக்கு நாம கையால செஞ்சு அதுல நெய் ஊற்றி அதுல நாம விளக்கு போட்டோம் அப்படின்னா எதிர்மறை சக்திகளும் விலகும். அதே சமயம் நாம எந்த தெய்வத்தை நினைச்சு அந்த மா விளக்கு போடுறோமோ அந்த தெய்வத்துக்கு பசிய பசியார அது ஒரு படையலாவும் அந்த மா விளக்கு அமையும். அப்ப தெய்வத்தோட பசியும் மாறும், அந்த எல்லையில இருக்கிற எதிர்மறை சக்திகளும் விளங்கும். இதை ஒரு தடவை ஒரு தடவை போடுறது, ரெண்டு தடவை போடுறது அப்படின்னாலும் தொடர்ந்து மூணு அஞ்சு ஏழு இது போடணும். சரிங்க, இது இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு சக்திகரமான விஷயம் எப்படி அப்படின்னா, ஒரு பதினெட்டு விளக்கு, அது நீங்க இந்த எலுமிச்சங்களையும் போடலாம், அல்லது இந்த ஆரஞ்சுலையும் போடலாம், இல்லை அப்படின்னா இந்த மா விளக்குலையும் போடலாம். பதினெட்டு விளக்கு பதினெட்டு சித்தர்களுக்கு போடணும். சித்தர் பெருமக்கள் பதினெட்டு பெருமக்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பதினெட்டு சித்தர் பெருமக்களுக்கு நீங்க இது போன்ற அந்த பதினெட்டு விளக்கு பதினெட்டு நாளைக்கு நீங்க போட்டு வந்தீங்க அப்படின்னா, சொல்றாங்கல்ல வீட்டுல ரொம்ப கஷ்டங்க, ஒரே செய்வினை, அது இது சண்டை சச்சரவு, நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிற குழப்பம் எல்லாத்தையும் அந்த பதினெட்டு நாட்கள்ல அந்த பதினெட்டு சித்தர்களோட ஆசீர்வாதம், அனுகிரகம், அருட்பார்வை அந்த வீட்டுல கிடைக்கப்பெற்று இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் மாத்தி கொடுக்கும். அதே சமயம் அந்த சித்தர் பெருமக்கள் எப்படி அப்படின்னா, எப்பேற்பட்ட கட்டு இருந்தாலும் அந்த கட்டை உடைச்சு கொடுப்பாங்க. பேசாத தெய்வத்தை கூட பேச வைப்பாங்க. சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசம், ஒரு வலை போடுவாங்க. யாருக்கு? நன்மக்களுக்கு, பெருமக்களுக்கு எந்த ஒரு தீய சக்தியும் அவங்கள பாதிச்சிடாம இருக்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு கவசத்தை போட்டு அந்த சித்தர் பெருமக்கள் காத்து கொடுப்பாங்க. அதான் அந்த பதினெட்டு விளக்கு பதினெட்டு நாள்ல போடணும். இது மாதிரி ஆரஞ்சு பழங்கள்லையும் போடலாம், எலுமிச்சம் பழ பழத்துலையும் போடலாம், அல்லது மா விளக்குலையும் போடலாம். பதினெட்டு விளக்கு போடணும், பதினோ பதினெட்டு நாள் தொடர்ந்து போடணும். ரொம்ப துடியா விரதம் இருக்கணும். சித்தர் பெருமக்களுக்கு நாம எப்படி அந்த விரதம் கடைபிடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விரதத்துலதான் நாம வைக்கிற கோரிக்கை எந்த அளவு நம்மளை நம்மளை பாதுகாக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இன்னைக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு உள்ளேயே நாம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு சில இது போன்ற வழிபாட்டு முறைகளை நாம மறந்து நாம நமக்கு இருக்கிற கஷ்டங்களை நாமளே சரி பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்சதை எளிய பெருமக்களுக்கு, ஏழை பாழைகளுக்கு வீட்டில் இருந்தே நாமை நம் குடும்பத்தை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா நாம வழிபடுறதுல மட்டும் இல்லை, நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, செயல் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவற இனிமேல் செய்யக்கூடாது. சத்தியமான வழியில நாளும் நடக்கணும், நல்லதவே நடக்கணும். நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணுமே தவிர நம்மளால நம்மை சுற்றி இருக்க மக்கள் எந்த அளவு நன்மை பெறுகிறார்கள், எந்த அளவு கஷ்டப்படுறாங்கிறத நாம கொடுக்காம எந்த அளவு நன்மை கொடுக்குறோங்கிற நாம வாழ்ற அந்த வாழ்வியல்ல தான் நம்ம சாமி நம்ம கூட எவ்வளவு நெருக்கமா பேசும். இது போன்ற வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறத நான் இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.